தமிழக சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதிநிலை அறிக்கை விவாதத்தின் போது சில முக்கியமான விவாதம் இடஒதுக்கீட்டை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த குறித்தும் அதுபோன்று நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பி சில விளக்கங்களை மாண்பு பேரவை துணைத் தலைவரிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலை வாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிகள் மறுக்கப்பட்டபோது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்டதன் காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்களை ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக வர மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிமன்ற நீதிமன்றத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்வதற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவர் கவனத்திற்கு எடுத்து சென்றபோது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அட்வொகேட் சென்றவர்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தலை அதனால் என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாயம் நீங்கள் அடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் அதில் என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் ஸ்கூல் உள்பட சிபிஎஸ் ஐசிஎஃப் ஐபி எல்லாமே மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளிகள் இன்ட்ரெஸ்ட் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது தமிழக அரசும் கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பை தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் எனது இருக்கையிலிருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கேட்டேன் இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்தவர் போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்திலே சென்று இது போன்று ஒருமையில் என்னிடத்தில் இடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசாணையை அஇஅதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தலை பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அது காவல்துறையில் டேரக்ட் கேசையில் நடைமுறைக்கு இல்லை இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தி வந்தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் தான் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதியை மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்போ சேகர்பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதி அசி அதிக பிரசிங்கிதனமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழாக இருக்குன்னு சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளை இருபது சதவீதம் உங்கள் தந்தை உத்தரவு போட்டார் அது அதிமுக ஆட்சியில் ஓபிஎஸ் இருக்கும்போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி குருப்பன் உள்பட எல்லா பதவிகளையும் தேர்வு எழுதி வரலான்னு சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தினேன் அதிமுக ஆட்சியில் கண்டுக்கலை நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்மொழிந்தேன் அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடரில் அண்ணன் பயணி பொறியியல் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போதே தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீத மதிப்பெண் எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தேர்வு எழுதலாம் எவ்வளோ வேணுமானாலும் உள்ளே வரலான்ற நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ளே வந்துட்டானா டைரக்டு விஓ பையிலேருந்து ஆர்டிஓ நேற்றுக்கு நான் சொன்னேன் இங்கே வந்து ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி மேஜிஸ்ட்ரேட் பதவி டிஸ்ட்ரிக் ரிஜிஸ்டார் பதவி அசிஸ்டன்ட் கமிஷன் கமர்ஷியல் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக கொண்டோட இருப்பான் இந்த நிலமையை உடனே தமிழ்நாட்டில் எந்த கட்சி கிடையாது நான் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தேன் தமிழ்நாட்டு நூத்தி ஐம்பத்தி ஆறு கட்சி வாய்துறக்கலை இன்னைக்கு பெரிய அநியாய அக்கிரம தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டுருக்கு இருக்கு நான் கேட்கறேன் என்னுடைய நாட்டு போட்டாட்சியராக எப்படி ஏற்றுக்க முடியும் எப்படி ஏற்றுக்க முடியும் அதில் சொல்கிறாங்க அரசாணையில் அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்றதை தோல் உரித்து காட்டுறதை சகித்து கொள்ள முடியாத கடந்த கால அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்த சேகர்பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமாக பழகிறவர்கள் அதிமுகவை காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனம் செய்கிறார் நான் பகிரங்கமா குறிச்சு சாட்டுறேன் அதிமுக ஆட்சியில் தான் டிஎன்பிசியில் அது அண்டை நாட்டை சேர்ந்தவன் மேலே உள்ள வரலான்னு சண்டை நிறுத்தம் கொண்டு வந்தாங்க ஏன் அப்ப திமுக இருந்த சேகர்பாபு அதை கேட்கல நான் கேட்டேன் நான் கண்டுபிடிச்சேன் நான் கொண்டு வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி சட்டத்திருத்தம் கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில் பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கணும் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்றைக்கு பயிற்சி மொழியாக மொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாமல் இங்கே எல்லாத்துலேயும் ஆங்கிலம் எல்லாத்துலேயும் ஹிந்தி போயிட்டு அதெல்லாம் நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பாக இருக்க எனக்கு இருக்குது இது எந்த விதத்தில் விதிக்கு முரண மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக்க நான் கேட்குறேன் கவர்னர் வரும்போது போய் அங்கே ஜனநாயக ரீதியாக பதாகை பிடிக்கிறதுக்கு முழக்கம் போட்டுறதுக்கு அனுமதிக்குதா கடந்த காலத்தில் அனுமதி உறுப்பினர் தினதோற பேரவைத் தலைவர் முன்பாக வந்து அது மரபு வீதியை செய்யலாம் தகராறு பண்ணல எந்த வம்புத்தும் பண்ணல என் தாய்மொழி தமிழ் இங்க பெயர் பலக ஆட்சி மொழியா இல்ல அலுவல் மொழியா இல்ல கோப்புகள் இல்ல இங்க வரலாற்று அதிகாரி வந்து துறை அதிகாரிகளா செயலாளரா கா காவல்துறையில் வந்து உக்காந்துக்கிட்டு இங்கே டைரக்ட்டு எஸ்ஐக்கு நான் தமிழ் வழியில் படித்த உடனே எடுத்தானாக்கா அவன் உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு அபிடவுட் தாக்கல் பண்ணுறதுக்கு தகுதியானவன் ஆங்கிலத்தில் அவனால் பண்ண முடியாது அப்போ நாங்கள் தமிழ் வழியில் படித்து தமிழர்கள் நாங்கள் எங்கே போகிறது நீ வாடா என் தமிழை கற்றுக்கிட்டு என் நாட்டில் வேலை செய்ய அதான் தெலுங்கானாவில் உத்தரவு போட்டிருக்கா இல்லை சிபிஎஸ் நீங்கள் என்ன பண்ணி உத்தரவை நான் படிக்கிறேன் இருபத்தி ஏழு ரெண்டு இணையத்தில் தட்டி பாருங்கள் அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேட்குறேன் அனுமதி மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்கிறாங்க நான் தகராறு செய்யும் நோக்கமல்ல என் தாய்மொழி தமிழுக்கு இழுக்க ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன் உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்லை அதனால முதலமைச்சர் சாதி வாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு இதை சொன்னால் சேகர்பாபு எழுந்து கத்துறாரு எதுக்கு தான் நீனே வந்து பேசுகிறேன் நான் கேட்குறேன் அங்க அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கும் வராத கோபம் ஏன் சேகர்பாபு வருது என் தாய்மொழியை குறித்து நான் பேசுத உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர்பாபு அவர்களே என்ன பிரச்சனை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சாதி ஒதுக்கீடு இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்ற தடையில் சொல்றது உங்களுக்கு என்ன பிரச்சனை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தமிழ் சாதிகளுக்கு அவர்களுக்கு எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு கொடுக்கின்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே மொழி சிறுபான்மையராக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமாகத்தான் நான் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துகிறேன் அப்போ என்னுடைய கோட்பாட்டை என்னுடைய லட்சியத்தை என்னுடைய கருத்தை என்னுடைய பிரச்சனை நான் எந்த பிரச்சனையை நான் பேச வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே மிக மோசமாக கூச்சலிடுவது இந்த பக்கம் அதிமுக எம்எல்ஏ அவர் யார் ஒருத்தர் ஒருத்தர் கோவிந்தசாமியா அவர் முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்சு அவைக்கு நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு புறமா பேசிட்டான் என் தாய்மொழி தமிழ்மொழியில் படித்தவங்களுக்கு பத்தாண்டு கால வேலை இல்லை என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராமல் நீங்கள் அண்டை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவர் வேணாலும் வந்து இங்கே வேலைக்கு சேரலான்னு போட்ட உத்தரவை தோல் உறுதி காட்டினேன் அந்த அது மாற்ற செஞ்சேன் அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியல இது சட் நான் தான் சொல்கிறேன் கிருபாகரன் ஜஸ்டிஸ் புயாந்தி பெஞ்சு தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதேமாரி சென்னையில் வரநாட்டுக்காரன் ஆயிரத்தி இரநூறு பேர் பேராசிரியர் துணை ஐடி பாலிடெக்னிக் உள்ளே வந்துட்டான் லிஸ்ட்டு ஓட்டும் போது தான் தெரியுது சர்மா குர்மா பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர்கள் அது தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் நான் தான் சென்னை உயிரினத்தில் என்னுடைய சார்பாக வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்கு போட்டு அதில் குண்டாசிரம் உள்ளே போட்டேன் நம்முடைய அஞ்சல் நிலையத்தில் வந்து இருபத்தி அஞ்சு மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரம்பூர் ரயில் பெட்டி துவச்சாலில் வந்து தேர்வு எழுதுறான் தமிழ்நாட்டுக்காரன் ஒரு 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 ஹாலில் ஒரு ஹாலில் இந்திக்காரன் நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போகிறான் தமிழ் நூறு பேர் ஃபெயில் ஆகுறான் என்ன காரணம் அங்கே கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்தி சூப்பர்வைசரு சொல்லி கொடுக்குறேன் தமிழ் ஊட்டுக்கு வரேன் பெரம்பூர் ரயில்பட்டி துவைச்சாலும் ஒரு தமிழுனுக்கு வேலை கிடையாது நான் தான் சென்னை ஜிஎம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏகே விஸ்வநாதனோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றத்தை செய்தவன் நான் அதுவரில் ஒரு தனியாக ரயில்பட்டியில் பீகார்லேருந்து வருவான் பத்தாயிரம் பேர் தேர்வு எழுதுவான் பத்தாயிரம் பேர் ரயில்வே துறைக்கு போயிட்டு இருப்பான் அப்போ இதெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நாட்டில் இருக்கிற அதிமுக திமுக ஆட்சிக்கு இருக்கு நீங்கள் செய்யலை நான் ஒரு ஆள் எம்எல்ஏவை உள்ளே வந்து நீங்க செய்ய வைக்கல செஞ்சுருக்கிறேன் இது உங்களுக்கு தாங்க முடியல நேற்று நான் சொல்லி காட்டிட்டு நான் திமுக ஆட்சியில் வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் மருத்துவக் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் பொறியியல் கல்லூரி வந்துச்சு வேல்முருகன் ஆலோசனை சொல்லி தான் லாட்ரி தடுப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க அதே மாதிரி மணல் குமாரி அரசுரிமாக்க நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சேகர்பாபு போன்றவருக்கும் இவங்க சொன்ன இவங்களுக்கும் யார் உதயகுமார் போன்றவர்களுக்கும் அப்படியே பத்துக்கிட்டு எரியுது ஆமன் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டி நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபணிய மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒலிக்கும் நீங்கள் பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன் மாண்புகும் முதலமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டிற்காக நான் தொடர்ந்து போராடுவேன் அதில் எந்தவித சமரசும் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நாடாளுமன்றம் இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களுக்குமே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரவைத் தலைவரை சூழ்ந்து கோஷம் விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு நான் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அற்புதமா ஒன் டு ஒன் பாயிண்ட் பண்ணி அதான் சங்கி வாங்குறாங்க அவர் எவ்வளவு ஆவசத்தோட பேசுறாங்க பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாரும் கேட்டுட்டு கேட்க ஏன் கோவம் வருது என்ன மரபில்லையா அதிமுக உட்கார்ல வெளிநடப்பு செல்ல அவங்கள தான் வெளிநடப்பு செஞ்சாங்க வெளியேற்றல தகராறு பண்ணும்போது தான் வெளியேற்றுவாங்க பல முறை இருக்காங்க கடந்த ரெண்டாயிரத்தி தொள்ளது பதினொன்று சட்டமன்ற உறுப்பினர் எத்தனை முறை முன்னாடி வந்து உட்காந்து இருக்காங்க இதே திமுக உறுப்பினர்கள் எல்லாருமே வெளியேற்றிருக்காங்களா பேரவைத் தலைவர் முன்பாக போய் ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முழுக்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை எனக்கு கொடுங்க என் கருத்தை புதுசாக பதிவு செய்ய விடுங்கன்னு சொல்கிற கேட்குற எனக்கு உரிமை இருக்குது பேரவைத் தலைவர் என்ன நாங்கள் நாங்கள் பேரவைத் தலைவர் தகராறு செஞ்சுனானே இல்லை அமைச்சர்கிட்ட தகராறு செஞ்சேன் எனக்கான வாய்ப்பை கொடுங்க என்னுடைய பெயரை சொல்லி உதயகுமார் சொல்கிறார் என்ன சொல்கிறாரு வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வழிபடுத்துவதற்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரு இது தவறான தகவலு வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பிடும் நீக்குங்க அப்படின்றார் என் பேரை அதிமுக உறுப்பினர்கள் கண்டிக்கிறாங்க அப்போ நான் தன்னிலைகளுக்கு சொல்லணுமா இல்லையா எனக்கு மைக் கொடுக்கணுமா இல்லையா அப்போ நான் கேட்கும் போது இவங்களை என்னை பார்த்து உரிமையில் பேசுவதற்கு யார் அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு அமைச்சருக்கு ஆக சேகர்பாபு சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி மாண்பு முதலமைச்சர் சட்டப்பேரவை எதிரொலித்தது பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி

அப்போ ஒரு ஆறஞ்சு ஆறு ஏழு அமைச்சர் ஜி கே நானும் பேசும்போது குறுக்கிட்டு குறுக்கிட்டு எழுந்து பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்போ நான் ஆதாரத்தை தானே சொல்கிறேன் கலைஞர் ஆட்சியில் போட்டு அரசாணையை நடைமுறைப்படுத்துங்கன்றேன் உயர்நீதிமன்றத்தில் தடை இருக்கு உச்ச தடை இருக்குன்றீங்க தடையை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறேன் அப்போ என் த என் நாடுங்க இது தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்கே தமிழே படிக்காமல் எழுதாமல் பேச தெரியாமல் அரசாங்க வேலைக்கு வர அண்ணாதிமுக ஆட்சியில் போட்டாங்களா இல்லை அரசாணை அப்போ போட்டுட்டு சொல்கிறாங்க இரண்டாண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சால் போதும் அப்படின்றாங்க இதை மாண்புமிகு முதலமைச்சர் தலைமை கிட்ட சுட்டி அன்றைய பயணிகள் துறை மனிதவள மேம்பாடு துறை அமைச்சர் கிட்ட சுட்டி தான் வேல்முருகன் நான் தான் அந்த சட்ட திருத்ததை மாற்றினேன் நான் மாத்தலைனா இங்கே வந்திருக்கிறவங்க பிள்ளைகள் யாரும் இன்னைக்கு இருபத்தஞ்சு வயசில் ஒரே ஒரு வீவாவை கூட ஆக முடியாது ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சாங்க ஒரு லட்சம் பேரை தேர்ட்டி நான் தான் செக்ரட்டரியேட்டை முற்றுகிட்டேன் ஒரு லட்சம் பேரை தேர்ட்டி நான் தான் டிஎன்பிசி அலுவலகத்தை முற்றுகிட்டேன் வேல்முருகன் டிஎனுடைய பேஜில் போய் பாருங்கள் நான் தான் நீட்டு நான் கேட்குறேன் நீட்டுக்கு இதே இடப்பட ஆச்சு எவ்வளோ அடுக்கடுக்கான தமிழ்நாட்டுக்கு துரோகங்கள் நீட்டு தேர்வுக்கு பதினாறு வயசு ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படித்த ஒரு பொண்ணு எப்படி இங்கே தேர்வு மத்திய பிரதேசம் போக முடியாது எப்படி கேரளாவுக்கு போக முடியாது எப்படி ஆந்திராவுக்கு போக முடியாது ஏது நாங்கள் இங்கிருந்து ஆயிரம் பேரோட போய் அண்ணாநகரில் இருக்கிற தென்னிந்தியாவுக்கான இயக்குநர் நீட்டு அலுவலகத்தை முற்றுகிட்டு கொஸ்டின் பேப்பரை கைப்பட்டு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தினேன் இந்த ஒடையே உடனே அந்த நீட்டுக்கு என் தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளியில் போனவங்களை நீங்கள் திரும்ப பெறணும் அவங்க போனவங்களுக்கெல்லாம் பேருந்து கட்டணம் கொடுக்கணும் ட்ரெயின் கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனி என் தமிழ்நாட்டு மாணவர்களை யாரும் வெளிநாடு தேர்வு எதிர்த்து அனுமதிக்க முடியாது இருபத்தஞ்சு லட்சம் பேர் டிஎன்பிசியில் குரூப் இருந்து குரூப் ஃபோர் வரைக்கும் எழுதுறதுக்கு காவல்துறை பாதுகாப்பு எங்கள் ஆசிரியர்கள் பாதுகாப்பு தேர்வு எழுத நடைமுறை இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட தமிழ்நாட்டில் என் மாணவர்கள் ஏன் எழுத முடியாது ஏன் வெளியே அனுப்புறிங்க அப்போ நோக்கம் என்ன நோக்கம் தமிழர்களை வடிகட்டுவது நீட்டுத் தேர்வுல எம்பிபிஎஸ்ல பிடிஎஸ்ல உயர் கல்வியில வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் கொண்டு வந்துருங்க இன்னைக்கு போய் ரயில்வேல போய் ஆந்திராவில ஏதுன்னுன்றீங்க ஆந்திராவுக்கு எப்படி நான் போக முடியும் அதைத்தான் நான் கேட்குறேன் அப்போ என்னுடைய உணர்வு என்ன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்வே ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்லை ஒரு மதத்துக்கான உணர்வு இல்லை ஒரு கட்சிக்காரனுக்கான உணர்வு இல்லை ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிறோம் அத்தனை கோடி மக்களின் வாழ்வுரிமை அவருடைய வேலை வாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இது ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சவையில் இருக்கிற அமைச்சர்களும் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க அவருக்காக

அப்போ தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ்மொழி தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்பு உரிமை என்று நாங்கள் பேசக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்ற கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்வார்கள் நான் என் மக்களுக்காக என் மண்ணுக்காக என் மொழிக்காக என் நினைத்திருக்காக சமரசமற்றும் போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் நன்றி வணக்கம்